வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதி பேசுகிறேன். இறைவன் இறைவன் என்று பேசுகிறோமே, அவன் எப்படி இருப்பான்? அவனை காணத்தவம் செய்கிறோமே, அந்த தவம் எப்போது நிறைவுறும்? ஆண்டவனையும் ஜீவனையும் காரியத்தால், அதாவது செயல்பாட்டால் அறிய முடியுமே தவிர வெளியே நேரிடையாக காண முடியாது. உடம்பு இயங்கினால் உயிர் உள்ளது, இயக்கம் நின்று போனால் உயிர் போய்விட்டது. அதேபோல ஆண்டவனும் அண்டத்திலும் பிண்டத்திலும் நான்கு இடங்களில் காரியப்படுகின்றான். அண்டத்தில் அகம் அக்கினி, அகப்புறம் சூரியன், புறம் சந்திரன், புறப்புறம் நட்சத்திரம். பிண்டத்தில் அகம் ஆன்மா, அகப்புறம் ஜீவன், புறம் கரணங்கள், புறப்புறம் இந்திரியங்கள். இறைவனை உள்ளத்தில் மட்டும்தான் காண முடியும். பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது வெனில் தோற்றா அருட்பெருஞ்சோதி. இறைவன் முச்சுடராகத் தோன்றுவார். பரநாத நிலையிலே பெருஞ்சோதி தோன்றும். அதன் நடுவே பொன்னொளி தோன்றும். ஆங்கு அதன் நடுவே செவ்வொளியாக இறைவன் தோன்றுவான். இதுவே இறை அனுபவம். அவ்வொளியே இவ்வுடலில் கலப்பது. அதுவே கடவுள் நிலையறிந்து அம்மயமாவது. ஈற்றறியேன் இருந்திருந்திங்கு அதிசயிப்பதென் நீ என்கின்றாய் நீ எனைவிட்டேகு தொறும் நான்தான் காற்றறியா தீபம் போல் இருந்திடும் அத்தருணம் கண்ட பரிசென்புகல்வேன் அண்ட பகிரண்டம் தோற்றறியா பெருஞ்சோதி மலை. பரநாதத்தே தோன்றியதாங் கதநடுவே தோன்றிய தொன்றதுதான் மாற்றறியா பொன்னொளியோ அவ்வொளிக்குள்ளாகும் வள்ளல் அருள் ஒளியோ இது அதிசயிக்கும் வகையே. இதை நெற்றியிலே திருநீரிட்டு அதன் நடுவே சந்தனமிட்டு அதன் நடுவே சிவந்த குங்குமமிட்டு பெரியோர்கள் காட்டினார்கள். பிரமர்களும் நாரணர்களும் காண ஏங்கி நிற்கும் இக்காட்சியை அருந்தவத்தால் வள்ளலார் கண்டார், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். வானிருக்கும் பிரமர்களும் நாரணரும் பிறரும் மாதவம் பன்னாட் புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணை மேற்பளிக்கரையினூடே திருவடி சேர்த்தருள்க எனச் செப்பி வருந்திடவும் நானிருக்கும் குடிசையிலே வலிந்து நுழைந்தெனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கிய தன்றியும் என் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்தெளியேன் உள்ளமெனும் சிறு குடிசையுள்ளு நுழைந்தனையே. ஔவை பிராட்டியிடம் எது பெரியது என்றபோது இறைவன் தொண்டருள் ஒடுக்கம் எனவே தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்றாளாம். இங்கே இறைவனை தன்னுளே கண்டு கொண்ட வள்ளலார் நமக்கும் அவ்வழியை எளிமையாகக் காட்டுகின்றார். வள்ளலார் காட்டும் சன்மார்க்கத்தில் ஞானப்பாதை காட்டும் எல்லையோ இவ்வுலகில் என்றென்றும் இரவாமல் இருந்து கொண்டு இறைவனுடன் இவ்வுடலிலே கலந்து கொண்டு இவ்வுடலை ஞான உடலாக்கி வாழ்ந்து கொண்டிருப்பதே.
மண்ணினால் குயவன் பானை செய்கிறான். அந்த பானையை நெருப்பில் சுடுகிறான். அந்த பானை பல காலம் இருக்கும். மழை நீரையும் அதில் பிடிக்கலாம். சுடாத பாத்திரம் மழை நீருக்கு நிற்குமா? அதே இந்த மண்ணுடல் தவத்தால் சுட்டால் நிற்கும். இஃதே உண்மை. நானே தவம் புரிந்தேன் நம் பெருமான் நல்லருளால் நானே அருட்சித்தி நாடடைந்தேன் நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன் இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. வள்ளலார் பெற்ற பேற்றை நாமும் பெறுவோமாக. வள்ளல் துணை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் like and share, please comment. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க.